அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். அமைச்சன் சுமந்திரன் விடை பெற்ற பின் ராமன் முதலானோர் வனவழியில் நடக்க அமைதி நதிக்கரையில் ராமனின் தேரை தேடி காணாத மக்கள் தவித்தல். பாடல் எண் அறுநூற்றி அறுபத்தி மூன்று. அந்தணனாய் இவை சொல்லி அறம்பாய்க்கும் சுவை நதி போல் வந்த வழி அவன் போக வன வழியில் அவர் போனார். பிந்தியே தாம் விழித்ததனால் பிழைத்துள்ளம் துவள் மக்கள் எந்த வழி சென்றது தேர் என்றேங்கி தவித்தாரே. இதுவே அறுநூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அந்தணனாய் இவை சொல்லி அறம் பாய்க்கும் சுவை நதி போல், அறத்தினை வெள்ளமாக பாய்க்கக்கூடிய சுவைமிக்க உள்ளம் கொண்ட, உயர்ந்த உள்ளம் கொண்ட ஒரு நெறிமிக்கவனாய் வாழ்வின் தத்துவமாக பிரிதலையும் சந்தித்தலையும் அதனால் விளையக்கூடிய இன்ப துன்பங்கள் யாவும் மனித வாழ்வில் ஒரு தொடர் சங்கிலி போல் நிகழ்வதையும் ராமன் முதலான மூவருக்கும் உரைத்த வண்ணம் அறத்தினையே வெள்ளமாக பாய்க்கக்கூடிய ஒரு நதி போல் அந்த நதியானது தன்னுடைய நோக்கத்தை மாற்றிக்கொள்ளாமல் தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்ளாமல் தொடர்ந்து செல்வது போல் வந்த வழி அவன் போக வன வழியில் அவர் போனார். தன்னுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு ராமனை வழி அனுப்பும் கடமையாகிய அந்த கடமையை நிறைவேற்றிவிட்டு தான் வந்த வழியாகிய அயோத்தி செல்லும் வழியிலே அமைச்சன் சுமந்திரன் தன்னுடைய தேரினை ஓட்டியவாறே செல்ல வனவழியில் அவர் போனார். ராமன் முதலான மூவரும் வனத்துக்கு செல்லும் அந்த வனவழி பாதையிலே கால்நடையாக நடந்து போனார். பிந்தியே தாம் விழித்ததனால் பிழைத்துள்ளம் துவள் மக்கள். அந்த அமைதி நதிக்கரையிலே ராமன் அதிகாலையில் எழுந்து புறப்பட்டு வந்த பின்னர், காலம் கடந்து சென்ற பின்னர் தாம் விழித்து கொண்ட அந்த அயோத்தி நகரத்து மக்கள் ராமனை பின்தொடர முடியாத ஒரு பிழை ஏற்பட்டு விட்டதால் அந்த பிழையினால் உள்ளம் துவண்டு போய் ராமனுடைய தேரினை தாம் தொடர்ந்து பின்தொடர முடியாமல் ஆகிவிட்டதால் துவண்டு போன நிலையில் எந்த வழி சென்றது தேர் என்று ஏங்கி தவித்தாரே. தேர் எந்த வழியிலே சென்றது என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் உள்ளம் ஏங்கி போய் அவர் மிகவும் துன்பமுற்று போனார்.
இதுவே அறுநூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி அறுபத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.